Okay, your time start now.
தார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பூலாங்குடி ஸ்தடியாருடைய துணையோடு பிச்சை கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் குழு எஸ் என் கே நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காளையா காளையர்களா?
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்டாட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி கரியான்குடி காளியம்மன் குழு எஸ் என் கே நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்க. சிவகங்கை மாவட்டம் பூலாங்குடி.
நம்பர் ஜீரோ இல்லை இங்க வாப்பு. நம்பர் ஜீரோ ஏழு போனே இங்க வா.